திருச்சிற்றம்பலம். நம்பி ஆரூர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. நீராரும் சடைமிசை நிலவணிந்த நிமலன் தேராரும் திருவுடைய திருவாரூர் வாழ் அன்பர்களது கனவில் ஆறாத காதலுடன் நாம் அழைக்க நம்பி ஆரூரன் வருகின்றான், அவனை எதிர்கொண்டு அழையுங்கள் என்று பணித்தருளினார். திருவாரூர் வாழ் திருத்தொண்டர்கள் எம்பிரானால் தடுத்தாட்கொள்ளப்பெற்ற சுந்தரரது பெருமையை வியந்தனர். நகரை நன்கு அலங்கரித்தனர். வீதிகள் எங்கும் தோரணம் கட்டினர். வீடுகள் தோறும் மணிவிளக்கும் பூரண கும்பமும் வைத்தனர். கடல் திரண்டது போல் ஆரூரன்பர்கள் எதிர்கொண்டு நம்பி ஆரூரரை அழைத்தனர். நாயனார் கரையும் கடலும் என்று தொடங்கும் திருப்பதிகம் பாடினார். திருக்கோயிலுள் நுழைந்து தேவாசிரியன் மண்டபம் தொழுது புற்றிடம் கொண்ட புராதனனை போற்றினார். உருகி உருகி உள்ளத்தில் அன்பு வெள்ளம் பெருகி பெருகி ஆறா காதலுடன் துதித்தார். அப்பொழுது, சுந்தரனே, உனக்கு நம்மை தோழராக தந்தோம். நாம் முன்பு தடுத்தாட்கொண்ட காலத்து நீ புனைந்திருந்த திருமண கோலத்துடன் எப்போதும் இருந்து மண்மிசை விளையாடுவாய் என்று ஒரு வாக்கு அனைவரும் கேட்க வானில் எழுந்தது. இந்த இடம் அன்பர்கள் நன்கு சிந்திக்கத்தக்கது. நான் உன்னை தோழனாக்கி கொண்டேன் என்றும், இன்று முதல் நீ எனது தோழன் என்றும், நான் உன் தோழன் என்றும் பெருமான் கூறவில்லை. தோழராக நம்மை உனக்கு தந்தோம் என்பதில் எத்தனை ஆழம் உள்ளது. தந்தது உன் தன்னை என்பார் மணிவாசகர். மாலயனாதி வானவர்கள் யாவரும் ஈசனுடைய அடிமைகளே. குபேரன் அரிதில் முயன்ற தோழரானார். சுந்தரரை இறைவன் வலிதில் தாமே தோழராக்கிக் கொண்டார். இறைவனுடைய அருள்மொழியை கேட்ட நம்பி ஆரூரர், பெருமானே, நின் கருணை திறத்தினை என்னென்று புகழ்வேன், வலிய ஆட்கொண்ட வள்ளலே என்று துதித்தார். அன்று தொட்டு அவரை அடியவர்கள் தம்பிரான் தோழர் என்றே அழைப்பாராயினார்கள். திருமண கோலத்துடன் விளங்கி நாடோறும் புற்றிடம் மேவும் புண்ணியனை தியாகேசனையும் இனிது சேவித்து தமிழ் மாலைகளால் இறைவனை அலங்கரித்து வருவார். முன்னே திரு கைலாய மலையில் ஆலால சுந்தரர் விரும்பி நோக்கிய உமையம்மையாரது சேடிகள் இருவரில் ஒருவராகிய கமலியன்னிய அம்மையார் திருவாரூரில் உருத்திர கடிகையார் மரபிலே அவதரித்தனர். பரவையார் என்ற திருப்பேர் கொண்டு பனிமதி என வளர்ந்தார். மாநிலம் பிணையோ தெய்வ வளரில முகையோ வாச தேனிலம் பதமோ வேலை திரையிலம் பவளவல்லி காணிலம் கொடியோ திங்கட்கதிரலம் கொழுந்தோ காமன் தானிலம் பருவ கற்கும் தனியிலந்தனுவோ என்ன. அழகு ஒரு வடிவம் பெற்றது போலும், அறிவின் சிகரம் போலும், அன்பின் கருவூலம் போலும் விளங்கினார். இசையில் மிகவும் வல்லமை பெற்றிருந்தார். நாடோறும் தோழிகளுடன்